இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான மாலை பொழுதில் இப்போ போயிட்டுருக்கிறது மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இப்போ நைட்டு எட்டு மணி இருபது நிமிடம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு அருமையான நேரத்தில் நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிஜமாவே நிறைய பேருக்கு நம்மளால் நல்லது செய்ய முடியுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு இந்த நேரலையில் போகிறோம். ஒரு ஜாதகத்தில் இன்றைக்கி பார்த்த ஒரு ஜாதகத்தை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன். மகர லக்னம், ஏழாம் அதிபதி சந்திரன், திருநெல்வேலியிலேருந்து வந்த ஜாதகம். இந்த மகர லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் சாரம் வாங்கியிருக்கு. சந்திரன் சூரியன் சாரம் வாங்கியிருக்கு. அந்த சூரியன் மேசத்தில் உச்சமாயிருக்கு. இவ்வளோதான், மூணே பாயிண்ட்டு தான். இந்த மூணு பாயிண்ட்டை வந்து நம்ம நோட் பண்ணுறோம். மகர லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரனே கண்டிப்பாக சிரமத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வாங்கின நட்சத்திராதிபதி சூரியன். அந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா உச்சமாயிடுது. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி உச்சம் பெற்றால் கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். நான் கேட்டேன், இந்த பொண்ணுக்கு திருமணத்தில் விவாகரத்து ஏற்பட்டதான்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லுது, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க திருநெல்வேலியில் அந்த அம்மா. நான் சொன்னேன், மா மகர லக்னம், ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி வேதகன் கால் வாங்கி வேதகன் உச்சமாக இருக்கிறான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து விவாகரத்தாக இருக்கணும். அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, விவாகரத்து ஆகலைங்கன்னுச்சு. சரிம்மா, கல்யாணம் ஆச்சான்னு கேட்டேன். கல்யாணமும் ஆகலைங்கன்னுச்சு. என்னடா இது வம்பா இருக்குது, கல்யாணமும் ஆகலை விவாகரத்தும் ஆகலை, அப்புறம் என்னதாம்மா ஆச்சு அப்படின்னு. நீங்கள் வேற ஏன் கேட்குறீங்க, என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கல்யாணமும் ஆகலை விவாகரத்தும் ஆகலை, அப்போது நம்ம சொன்ன தப்பாக போச்சா அப்படின்னு உட்காந்து யோசிச்சா, நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்ச்சு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு புரியலைங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. நான் அந்த அம்மா ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அந்த அம்மாவோட பேத்தி ஜாதகம். அப்போ நான் சொன்னோன்னே அந்த அம்மா என்ன சொல்லுது, ஐயா பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி அழகாக நிச்சயதார்த்தம் நடந்தது, இப்போ பையன் வேணாங்கிறான். அது ஒரு திருமணம் தானே. நிச்சயம்னா என்னங்க, சொன்ன வார்த்தை பிறழ்வது, அவ்வளோதான். ஸோ அந்த ஏழாம் அதிபதி கொடுத்த வாக்கை காப்பாற்றி நடத்திக்க முடியல. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னப்பா உனக்கு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்ல என்ன காரணம்? காரணம் ஒன்றும் இல்லைங்க, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். கேட்குறதுக்கு எப்படி இருக்குது?
அதுதான் இந்த கிரகம் அவ்வளோ வலிமையாக வேலை செய்யுது. அப்போ நான் சொன்னேன், என்னோடய பதில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுக்குங்க. அதாவது இந்த பெண்ணின் முதல் திருமணம் முடிந்து விட்டது, விவாகரத்தாயிடுச்சு. நிச்சயதார்த்தத்திலே வேணானாலும் டி டைவர்ஸ் டைவர்ஸ் தான். நிச்சயமானாலே ஒரு வார்த்தையை திறந்து நம் வாய் சொல்லிடுச்சு, இவரை நாங்கள் கட்டிக்கிறோன்னு சொல்லிட்டாலே அவங்க தான் நமக்கு கணவன், அவங்க தான் நமக்கு மனசு. மனசில் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் புருஷன், அவங்க தான் மனைவி. நம்ம வேணால் மாற்றி மாற்றி பேசிக்கலாம். நான் புருஷனாக நினைக்கலை, இனிமேல் நீங்கள் வந்து எனக்கு அண்ணனாக இருங்க, தம்பியாக இருங்க, அக்கா தங்கச்சியாக இருங்கன்னு. ஒரு முறை நம்ம மனசில் ஒருத்தரை நினச்சிட்டோன்னா வாழ்நாள் முழுவதும் அவங்க தான் நமக்கு வந்து அந்த முதல் அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்க. அதனால் அந்த ஏழாம் அதிபதி அந்த கிரகத்தை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும், பொருத்தம் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இது பற்றி என்னுடைய நெருங்கிய நண்பரோட நான் வந்து இதை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், எப்படியா கண்டுபிடிச்சார் அப்படின்னா, அண்ணே வேதகன் சாரம்ண்ணே என்னண்ணே அப்படின்னா அவர் சொல்கிறார், வேதகன் சாரம் வாங்கி எந்த கிரகமும் செல்லுபடி ஆகிறதில்லை. இந்த வேதகன் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. இன்றைக்கி வேதகனை நிறைய பேர் பார்க்குறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய சுகர் நாடி என்னும் ஜோதிடம். எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் வருஷமாக இந்த ஜோசியத்தில் பார்த்துட்டு தான் இருக்காங்க வேதகன். ஆனால் அதை பார்க்காம விட்டது சில காலம், அது தப்பு. ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் அது வே வேதகன் சாரம் வாங்கியிருக்குன்னா கவனமாக பார்க்கணும். இப்போ நைன்த் வரைக்கும் படிக்கிறோம், நல்லா படிக்கிறோம். டென்த்து படிக்கும்போது நல்லா படிக்கணும். ப்ளஸ் ஒன் படிக்கும்போது நல்லா படிக்கணும். ப்ளஸ் டூ படிக்கும்போது இன்னும் நல்லா படிக்கணும். ஏன்னா டேர்னிங் பாயிண்ட். அது மாதிரி ஒரு கிரகம் வேதகன் சாரம் வாங்கியிருக்குன்னா அதில் கவனமாக இருக்கணும். இன்னொரு சுவையான சம்பவம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, மலேசியாவிலேருந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் எனக்கு கூப்பிட்டுருந்தார். நினச்சாலே ஆச்சரியமாக இருக்குது. நல்ல நேரம் நாகராஜ்ட்டு இந்த கேள்வி கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு எனக்கே தெரியல. ஒரு அற்புதமான கேள்விங்க. சார் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா? வாங்கிட்டேன். பணம் கட்டிட்டீங்களா? கட்டிட்டேன். ஒரே ஒரு கேள்வி சார், ஒரு ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்கணும், உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல, ஒரு கேள்வி தானே கேட்க போகிறாரு, சொல்லிடலாம். ஈஸியான கேள்வி கேட்டார், ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் சொல்லலாங்க, சொல்லுங்கள். அவரோட டேட்டா பற்றி சொன்னார். ஓகே அப்படின்னு நான் ஆரம்பிக்க போகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். என்ன கேள்வி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கலாம், குழந்தை இருக்கான்னு கேட்கலாம், இல்லை வேலை கிடச்சிது, எது வேணாலும் கேட்டிருந்தா நான் ஈஸியாக பதில் சொல்லியிருப்பேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? சார், எங்கள் அம்மா சொல்லுது நான் நவம்பர் மாதம் பிறந்தவன் என்று. கிரிட்டிக்கலான கொஸ்டின். சரிப்பா. எங்கள் அப்பா சொல்கிறாரு நீ டிசம்பர் மாதம் பிறந்தவன். தேதி கரெக்டு, வருஷம் கரெக்டு, மாதம் மட்டும் பிரச்சனை. இது எப்படி கண்டுபிடிக்கிறது நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்னேன், இந்த கேள்வி ஒரு கேள்வி இல்லை, இது ஓராயிரம் கேள்விக்கு சமம் அப்படின்னு. கரெக்டு. அப்போ என்ன சொன்னேன்னா, அவர் கேட்குறார், ஐயா நான் நவம்பர் மாதம் பிறந்தவனா டிசம்பர் மாதம் பிறந்தவனா என்று தாங்கள் சொல்லவும். அவ்வளோதான். பா ராகவேந்திரா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி நவம்பரில் பிறந்தால் ஒரு பலன் எடுத்துக்கிட்டேன், டிசம்பரில் எடுத்தால் ஒரே பலன். நவம்பரில் எடுக்கும்போது என்ன வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா விருச்சக லக்னம் வந்துச்சு. டிசம்பரில் எடுக்கும்போது என்னென்னா தனுசு லக்னம் வந்துச்சு. சரி, ஒரு பாயிண்ட் தான் சொல்லணும், ஆனால் கரெக்டாக இருக்கணும். விருச்சக லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி பார்த்தேன். அந்த பதினோராம் அதிபதிக்கு ஏழாம் அதிபதி கெட்டு போயிருந்துச்சு. ஐயா நீங்கள் பதினோராவது மாதம் பிறந்திருந்தால் உங்கள் அண்ணனுக்கு விவாகரத்தாயிருக்க வேண்டும், குழந்தை இல்லாமல் விவாகரத்தாயிருக்க வேண்டும். அவர் அப்படியே அடி வயிற்றுலேருந்து ஒரு கத்துறது, thank you sir, எங்கள் அம்மா சொன்னது தான் sir correct, very good sir அப்படின்னு சொல்லி கத்தி சொல்லிவிட்டு அந்த ஹாப்பியை வெளிப்படுத்திட்டு போனார். ஸோ உண்மையான எவிடன்ஸ் அது வந்து என் லைஃப்பில் ஏற்பட்ட புது அனுபவம். மாதம் தெரியாமல் கண்டுபிடிக்கிறது இது வந்து சகஜம்தான். அதுலேயும் வேறு யாராவது சொன்னால் பரவாயில்ல, ஸ்கூல் டீச்சர் சொன்னாங்க சார், டாக்டர் சொன்னாங்க சார், அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க சார் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. தாய் வந்து பதினொன்றுன்னு சொல்லுது, தந்தை பன்னெண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதத்தில் நான் பிறந்தேன், அவருக்கும் ஜோசியம் எல்லாம் தெரியுது. அப்போது அந்த கன்ஃபியூஸை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் நமக்கு கிடைத்தது. ஸோ இன்றைக்கி மாதிரியே ஒரு நிறைய விஷயங்கள், இது மாதிரி சுவையான சம்பவங்களை நம்மளுடைய யூடியூப் நல்ல நேரம் சேனலில் நம்ம கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யூடியூப் சேனல் Subscribe பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான நல்ல தகவல்கள் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க அப்பாயின்மெண்ட் ரெண்டு நம்பர் இருக்குது, இதில் கேட்டுக்கலாம். அப்பாயின்மெண்ட் வர்றவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நல்ல விதமாக பார்த்து சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. அதை நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப குவாலிட்டியாக சர்வீஸ் கொடுக்குறோம். அதனாலேயே அதிகமான கஸ்டமர் வர்றீங்க. அதுலேயும் எனக்கு மவுத் மார்க்கெட்டிங் சொல்லக்கூடிய நிறைய பேர் பார்த்துட்டு போனவங்களுடைய ரெஃபரன்ஸ் இன்னும் என்னை அடிஷ்னலாக ப்ரொமோட் பண்ணுது. So I am very happy about this profession and the customers and the viewers and everyone. Wish you all the best. Have a happy night and see you. Have a happy Sunday. Thank you. God bless you.